Narpavi Narpavi Narpavi. நான் உங்கள் my super tips. எல்லோரும் அப்படி இருக்கிறீர்கள்? நீங்க எல்லோரும் சுகமாக இருக்க என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன். நான் இந்த முறை கொண்டு வந்துள்ள டிப்ஸ் எங்கள் அப்பன் முருகனின் அவதார திருநாளான அருமையான வைகாசி விசாகம் வருகிறது. ஆண்டுதோறும் முருக கந்தனுக்கு விசேஷமாக இருந்தாலும் வைகாசி விசாகம் மிகவும் விசேஷமான விரதமாகும். காரணம், பிறவாய் வரம் பெற்று அப்பன் சிவபெருமான நெற்றிக் கண்ணிலிருந்து உதித்தவர் அல்லவா எங்கள் முருகன். எங்கள் ஆறுமுகனின் அவதார திருநாள் என்று சொல்வதை விட உதித்த திருநாள் என்று சொல்வது மிகவும் சரியானது. கந்தனை பிடிக்காதவர்கள் யாரும் இல்லை. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கூப்பிட்ட உடனே வந்து காட்சி கொடுப்பார் கந்தன். அவர் இல்லாத கோயிலும் இல்லை, வீடுகளும் இல்லை. இன மதம் தாண்டி யார் கூப்பிட்டாலும் மயில் மீது மட்டுமல்ல சேவலிலும் பறந்தோடி வந்து உங்கள் முன் நிற்பார் அழகன். இது உண்மை. எனக்கு நடந்த அற்புதத்தை பாருங்கள். ஒரு மண் நெய் விளக்கில் எப்படி கதிர்காம கந்தன் காட்சி கொடுத்துள்ளார் என்று அந்த அன்று மெய் சிலிர்த்து போய் நின்றேன்.
சேவல் ஒன்று கூவுதையா அழகர் மலையிலே, சேதி ஒன்று கூறுதையா முருகன் வடிவிலே. நீலமயில் ஆடுதையா மாலன் மலையிலே, வேலெழுந்து ஆளுது அங்கே மாமன் அருகிலே.
ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடிவா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடிவா.
அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வர பல ஞானிகள், முனிவர்கள், சித்தர்மார்களால் பெருமைப்படுத்தி வழிபட்ட தெய்வமாக முருகன்தான் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆறுமுகனை உங்கள் வசதிக்கும் உடல்நலத்துக்கும் ஏற்றவாறு ஊர் வழக்கப்படியும் விரதத்தை சுத்தபத்தமாக 6 நாள் அல்லது 11 நாள் அல்லது 21 நாள், 48 நாள் அல்லது அதே நாள் மட்டும் விரதத்தை கடைபிடித்து உங்கள் வேண்டுதலை முருகனிடம் வைத்து பார்க்கவும். நடக்கும் அற்புதத்தை. நீங்கள் திருமண சம்பந்தமாக விரதம் இருந்தால் கோயில் பூசைக்கு மாலை வேண்டி கொடுத்து பாருங்கள்.
வாய் கதைக்காமல் கல்வியில் தடைகள் என்றால் அபிஷேகத்துக்கு தேன் வேண்டி கொடுத்து பாருங்கள். நோய் சம்பந்தத்துக்கு விரதம் கடைபிடித்தால் விபூதி அபிஷேகத்துக்கு கொடுத்து பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் கர்மா சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அன்னதானத்துக்கு உதவுங்கள். நல்ல மாற்றம் காணுவீர்கள். ஏழைகளுக்கும் உதவுவது முக்கியம். வாங்க my super டிப்ஸுக்குள் போவோம்.
புகழும் சிந்து தமிழ் பாட பன்னரிகை ஆண்டவனே முன்னறியே வாவா. பச்சமையில் ஏறுகின்ற பாலா மச்சம் வைத்து என்கனியை தீர்த்திட நீ வாவா.
இந்த முறை 9ஆம் தேதி 6ஆம் மாதம் திங்கட்கிழமை 2025ஆம் ஆண்டு வருகிறது வைகாசி விசாகம். நீங்கள் முதல் நாளே வீட்டை சுத்தம் செய்து நெய்வேத்திய பூசை பொருட்களை வேண்டி ஆயத்தப்படுத்தவும். மறுநாள் தலைக்கு குளித்து வாசலில் கோலம் போட்டு வாசலை அலங்கரித்து காலை உணவு எதுவும் எடுக்காமல்
அது ஓகே மச்சி, நான் பசி தாங்க மாட்டேன். நாளைக்கு லஞ்ச் டைம்குள்ள இந்த பிரச்சனை சால்வ் ஆகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
நீ என்ன உண்ணாவிரதம் இருக்க வந்தியாலும் உடம்பு தேத்த வந்தியா? கையா.
முருகன் படத்தையும் அலங்கரித்து வேல் முருகன் சிலை இருந்தால் அபிஷேகம் செய்யலாம். எப்பவும் பூசை ஆரம்பிக்கும் முன் பிள்ளையாரை மஞ்சள் அல்லது சாணம் அல்லது சந்தனத்தில் பிடித்து அவரை வணங்கி
சார், பிள்ளையார் சார்.
டேய், ஒத்த கையை விட்டுட்டியடா. பிள்ளையார் கேண்டா பிளையிங் கிஸ் குடுக்கற? வண்டியை நிப்பாட்டிட்டு போய் கும்பிடு.
சார், உங்களுக்கு ஸ்டேஷனுக்கு லேட் ஆகுது சார். பிள்ளையார் கோச்சு பாரு, கும்பிட்டு வாங்க சார்.
பிள்ளையார்
பின் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி உங்கள் பூசைகளை ஆரம்பிக்க வேணும். எப்போதும் வீட்டில் விளக்கி ஏற்றி பூசை செய்த பின் தான் கோயில்கள் செல்வதென்றால் செல்ல வேணும்.
என்னடா
பின்னாடி முருகன் கோயில் இருக்கு, கும்பிட மறந்துட்டேன்.
வண்டியை திருப்ப போறியா?
இல்ல சார், நானே திரும்ப போறேன்.
டேய் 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 டேய், முன்னாடி பார்த்து ஓட்டுறா.
நெய்வேத்தியமாக பொங்கல், சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், பழங்கள் வைக்கலாம். உங்களுக்கு வசதி இருந்தால் 6 அகல் விளக்கில் நெய் விட்டு 6 பஞ்ச திரியில் மஞ்சள் பூசி 6 ஏலக்காயும் ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக 6 விளக்குகளையும் போட்டு விளக்கை ஏற்ற வேண்டும். 6 வகை இனிப்பு நைவேத்தியமாக வைக்கலாம். அல்லது பாலில் கற்கண்டு அல்லது நாட்டு சர்க்கரை ஏலக்காயும் போட்டு கமகமாண்டு காய்ச்சி
நான் சமைக்க ஆரம்பிச்சேன்னா எல்லார் வாயிலும் எச்சுதான் ஊறும்.
6 வாழைப்பழமும் பாக்கு வெத்தலையுடன் வைத்து விளக்கை ஏற்றி தூவ தீபம் காட்டி பின் உங்களுக்கு தெரிந்த தேவாரங்கள், திருப்புகழ், கந்தன் கவசம், கந்த புராணம், வேல்மாறல் பாடியோ கேட்டோ 6 முறை வைத்த நெய்வேத்தியத்தை கந்தனுக்கு அர்ப்பணித்து பின் கற்பூர ஆராத்தி காட்டி அப்பனை விழுந்து வணங்கி நெய்வேத்தியத்தை வீட்டில் உள்ள அனைவரும் உண்டு விரதத்தை நிறைவு செய்யவும்.
சாப்பிட்டுங்கண்ணே.
சாப்பிட்டேன்பா.
எனக்காக பாதியில எந்திரிக்க வேணாம்.
நான் யாருக்கும் பாதியில எந்திரிக்க மாட்டேன். சாப்பிட்டேன்பா.
எல்லாம் உங்கள் உடல் வசதிக்கு ஏற்றவாறு ஊர் வழக்கப்படியும் இந்த விரதத்தை கடைபிடித்து கந்தனின் அருளை பெற வேண்டும் என்று நான் என்னுடைய விரதத்தில் உங்களுக்காக மன்றாடுகிறேன். எல்லோருக்கும் வைகாசி விசாக வாழ்த்துக்கள். Okay, bye.
முருகா, உன் சன்னதிக்கு வந்திருக்கோம். உன் கண்ணை திறந்து எங்களை பாரப்பா.
முருகா, எங்க வேண்டுதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேலாவது எங்க ஆளுக்கு ஒரு நல்ல வழியை காட்ட.